ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்ய அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அருகே உள்ள ஸ்ரீ தசபுஜ் பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் மாசி மாதம் பௌர்ணமி பூஜை மிக விமரிசையாக நடைபெற்றது காலை சிவாச்சாரியார் மணி குறிப்பில் யாக வேள்வியுடன் கலச பூஜையை துவக்கி வைத்தார் அதைத் தொடர்ந்து யாகே வேள்வியில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசம் மீனவர் முன்னேற்ற சங்க செயலாளர் செல்வம் ஊர்வலமாக ஸ்ரீ தசபுஜ் பத்திரகாளி அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வந்தார் அதை பெற்றுக் கொண்ட பூசாரி மணி கலசத்தில் இருந்து நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது நண்பகல் அன்னதானம் நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்

வாழும்ிழியில்தானே கல்லூர் சொல்லும் தானே பாம்பன் குடையாகும் உற்று உந்தன் கோயிலாகும் உன்னை நம்பிய போர்க்கு இப்பவும் எப்பவும் நோயும் முடியும்

பொங்கலை வைத்து பூஜை செய்யும் எங்களை எல்லாம் காத்திருந்தே மக்களுக்கெல்லாம் உண்ணின்றி சிக்குகே சொல்லடித்தாயே வைத்து வந்து